எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பதிவு தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கீரை தாங்க. அது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இந்த கீரையை வந்து கீரைகளின் ராணின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்தளவுக்கு இந்த கீரை வந்து ரொம்பவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை நம்ம cuttings மூலயமா வந்து எப்படி வளர்க்கலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கீரை வந்து நமக்கு கிடைக்கிறதே ரொம்ப ரேர் தான். ஏன்னா இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் வெள்ளை கரிசலாங்கண்ணியும் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. நான் வந்து வீட்டுக்கிட்ட டெய்லி வந்து ஒரு தம்பி கீரைக்காய் எடுத்துகிட்டு வருவார். ஸோ அவங்கக்கிட்ட சொல்லி நான் இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை வந்து அப்பப்போ நான் வாங்கி எடுத்துக்குவேன். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா original மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணிலாம் இந்த கார்டன்லலாம் ரோட் சைடில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஒரு வீட்டில் வந்து வெளியவே இருக்கும் சின்ன சின்ன பூக்கள் மாதிரி மஞ்சள் கலரில். அதுதான் வந்து கரிசலாங்கண்ணி சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து கரிசலாங்கண்ணி கிடையாதுங்க. இதுதான் original கரிசலாங்கண்ணி. ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து இதை வாங்கி சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தேன். இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. ஸோ உடல் எடை குறையணுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த கீரையை எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த கீரை சாப்பிட்றதுனால உடல் எடை கண்டிப்பாக நமக்கு குறையுங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேட்டி லிவர்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நமக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் இந்த கீரை சாப்பிட்றதுனால நல்லது. ஸோ வாரத்தில் கண்டிப்பாக ஒரு முறையாச்சும் இந்த கீரை கிடைச்சா கண்டிப்பாக சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். கசப்பாக தான் தெரியும். இந்த முருங்கைக்கீரைலாம் சாப்பிடும்போது எப்படி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி தாங்க இருக்கும். பட் அவ்வளோ வந்து பெனிஃபிட்ஸ் நல்லாவே இருக்கும். கண் பார்வை நல்லாவே தெளிவடையும்னு சொல்லுவாங்க இந்த பொன்னாங்கண்ணி இந்த கீரையெல்லாம் சாப்பிடும்போது. அடுத்து வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணி வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து நல்லது. ஏன்னா முடி வந்து கருப்பாக வந்து வளரும். அந்த இளநரை ப்ராப்ளம்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி. நான் ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். இந்த கீரையெல்லாம் நான் பறித்து எடுத்துக்கிட்டு அதோட தண்டுகளை வந்து நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து இதை வந்து சாயந்தரம் நேரத்தில் வந்து நம்ம வந்து ஒரு தொட்டியில் வந்து பதியம் போட்டு வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கும் போது நமக்கு நல்லாவே வளரும். இப்போ வந்து வெயில் காலன்றதுனால கொஞ்சம் நமக்கு வளர்றது வந்து டவுட்டு தான். பட் இருந்தாலும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலான்னு நான் நட்டு வச்சுருக்கேன். எந்த செடி நடுறதா இருந்தாலும் நம்ம மாலை நேரத்தில் நடும்போது நல்லாவே செடிகள் வந்து வேர் பிடிச்சி வளரும். ஏன்னா மார்னிங் டைமில் நட்டு வச்சிங்கன்னா அது வந்து வெயில், அதுக்கப்புறம் வந்து வெயில் வந்துடும். ஸோ அது வந்து ரொம்பவே வாடி போகும்.
ஈவினிங் டைமில் இதை வந்து நட்டு வைக்கும்போது எந்த செடியாக இருந்தாலும் நல்லாவே வேர் பிடிச்சி வளர்ந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கீரைகளை எல்லாமே வந்து நம்ம cuttings மூலயமாவே நல்லாவே வளர்க்க முடியும். நான் இதே மாதிரி வந்து கீரைகள் வந்து சிறுகீரை, பாலக்கீரை இது எல்லாமே ஒரு ஒரு தண்டுகளை வந்து நட்டு வச்சு நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த வெயில் காலத்துலேயும் நம்மளால் நல்லாவே வளர்க்க முடியும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.